நாகர்கோவில் அருகே மழையால் இடிந்து விழுந்த வீட்டிற்குள் சிக்கி தவித்த மூதாட்டியை மீட்ட தீயணைப்புத் துறையினர். kanyakumari மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக சாரல் மழை பெய்து வருகிறது. நேற்று மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இரவும் இந்த மழை நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதியில் நீடித்தது. இந்த நிலையில் நேற்று மாலை நாகர்கோவிலை அடுத்த புல்லுவிளை பகுதியில் பொன்னுசாமி என்பவரது வீட்டின் ஒரு பகுதி அப்படியே இடிந்து விழுந்தது. அப்போது வீட்டில் அவரது மனைவி பாக்கியவதி மட்டும் இருந்துள்ளார். அவரால் எழும்பி நடக்க முடியாததால் படுக்கையாக இருந்துள்ளார். வீடு இடிந்து விழுந்த பகுதியில் இல்லாமல் மற்றொரு பகுதியில் பாக்கியவதி படுத்திருந்ததால் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். மேலும் விடிய விடிய பாக்கியவதி வீட்டிற்குள் சிக்கி தவித்துள்ளார். இதையடுத்து இன்று அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து தீயணைப்பு துறையினர் அங்கு சென்று இடிந்த வீட்டிற்குள் இருந்து வெளியேற முடியாமல் தவித்த மூதாட்டியை மீட்டு அவரது மகளிடம் ஒப்படைத்தனர்.